ஆமா
ஆண்டி மாயாண்டி சுடலையாண்டவா.
ஆண்டவா என்னம்மா
ஏ தம்பி முண்டா, நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஐயா
இப்ப சோறு நின்று போகும் நேரத்துல, அந்த நேரத்துல மட்டும் நீ சூறாவளி காற்று போல சுழன்று வீசும் போது இந்த சோறெல்லாம் மண்புழுதி ஆகும்.
அதுக்கு ஆமா சொல்லி சொல்லி வீசுங்க. ஆமா ஆமா, நான் செய்தேன். அள்ளி வீசுறேன் வீசுறேன்.
அப்படி வீசுறீங்க. அப்படியா தேவியானவள் மாயாண்டி சுடலை ஆண்டவனத்தில் வந்த போது நல்ல செல்ல மகள் உன்னை உள்ள செல்ல மகள் சுடலை உள்ள பேச்சிய வார்த்தை கேட்டு சூறாவளி காற்று போல் சுழன்று அங்கு வீசுவாரோ. வீசுகிற நேரம் சோகையை கருகிற மண்புழி ஆகிற மண்புழி ஆனவாறு மண்புழி ஆனவா என்ன காரணத்தில் குறைகிற சோறு எல்லாம் மண்புழுதியாகும்.
ஆமா,
சோறு கறியெல்லாம் மண்புழுதியான போது
அன்புரியாக
பார்த்தா அந்த தலைவமார்கள் எல்லாம், தம்பி இவ்வளவு நேரம் இப்படி ஒரு காற்று வீசலைய, உணவு அருந்துகிற நேரத்துல மண் புழுதியாகிட்ட சோறெல்லாம் இது மண்ணும் சோறு சாப்பிட முடியுமா?
அப்பா நேரத்தில் ஏ அப்பா ஏ முடியும்
இந்த ஆற்றிலே மீன்களுக்கு இரையாக போட்டுவிட்டு மூன்று கை நிறைய தண்ணீரை குடித்துவிட்டு பழையபடி பதினாறு வந்த தலைமார்களும் அந்த கொக்கு நிறம் ஆற்றுகளை கடந்து பதினாறு வண்டிகளும் கூட்டி வருகின்றார்.
ஓட்டி விட்டு ஆமா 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 அதே மாதிரி
பதினாறு வண்டிகளை போட்டு வருகிற போது எங்கு வருகின்றார்?
போது
சிறந்தவரி வருகுலையே பதினாறு தலைவர் மாறுவோன் சிறந்தவரி வரை வண்டியெல்லாம் வாரபோதே வண்டியெல்லாம் ஐயா பதினாறு வண்டிகள் வருகிற போது சுத்தமல்லி பரப்பு இறக்கத்துல வண்டி வருது.
வருகிற போது அப்படியே இறங்குகிறார்.
சுத்தமல்லி பரப்பு இறக்கத்துல வண்டி வருகிற போது
வருகிற போது
ஆண்டி மாயாண்டி சீவரர் பெரு சுடலை ஆண்டவன் தாயானே பேச்சியம்மா சொல் கேட்டு ஒரு வெள்ளாடு வடிவத்தை போல சீவர பேரியால் அவதாரம் எடுத்து வருகிறார்.
ஆண்டவன் கேட்டு கேட்டு ஐயப்பா அவதாரம் கொண்டு வருகிறார் கிளம்ப
நாமளுடைய வாசலிலே கள்ள சந்தையை ஜீவன் சும்மா விடலாமா?
விடக்கூடாதுல
வெள்ளாடு வடிவத்தை கொண்டு சீவர பேரை சுடலை ஆண்டவன் சுத்தமல்லி இறக்கத்துல சுத்தமல்லி பரம்பு பாறை இறக்கத்தை வண்டி வரும்போது களவு செய்தானே ஆறுமுக தலைவன்.
கொடுத்துக்கிறா. அம்மா ஆண்டவன் ஆமா வரும்போது ஆமாமா
அவன் வண்டி தான் கடைசி வண்டியே வருது.
கடைசி வண்டியா
அவருக்கு தெரியாம இருக்குமா?
ஆமா
இந்த ஆறுமுக தலைவன் கடைக்குட்டி தம்பி இல்லையா?
ஆமா ஆமாமா
அவன் வண்டிக்கு முன்னாலே முன்னாலே சிவனை பேரு சுடலை ஆண்டவன் வெள்ளாடு வடிவம் கொண்டு முன்னு முன்னு மொழி கொண்டு வருகிற போது இந்த ஆட்டை எவ்வளவு விரட்டி தான் பார்த்தான்.
ஆண்டவன்
அவனை விரட்டணும் போன போன போகவ செய்து நம்மளையும் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்க.
அது எப்படி போவோம்? ஆமா ஆமா ஆ
ஒருவேளை இந்த ஆட்டு வளர்த்து நம்ம போல இருந்திருக்கு.
ஆ
இந்த ஆட்டை விரட்டி பார்த்தா ஆடு போன பாடு இல்ல, சுத்தி சுத்தி நம்மளும் சுத்தி வந்துகிட்டே இருக்கு.
இல்ல இல்ல நம்மளை சுத்தி வருதுல.
ஆமா, ஒருவேளை நம்மள போல இருந்தாலும் இருக்கலாம்.
ஆ
சில ஆபத்துக்கு பாவம் இல்ல.
இருக்கலாம். இல்ல இல்ல
வெள்ளாட்டை பிடித்தான் நல்ல வெள்ளாடை பிடித்து ஆறு தலைவனோடை வண்டியிலே தாயேற்றி கைகோல தாமரைத்து உங்காரி போல் உயரிலே உங்காரி போல் உயரிலே சிறப்பரமை அறிவோர்
ஆமா
பதினாறு பங்கு தலைவர் வருகிற போது களவிஷயனாலே ஆறுமுக தலைவர்
வருகிற போது ஆமா ஆமா
இந்த துறைமாறு இடத்துல ஒன்று சொல்லாம இந்த வீரத்துல சிறந்தவன் வீரப்புலி தலைவனை வரவழைத்து சொல்றார்.
ஆமா சரிதான்.
எப்ப ஏ வீரப்புலி தலைவா, இத பாருங்க.
என்ன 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 சொல்லு.
அதாவது ஒண்ணு சொல்றேன் கேளு.
ஏன் சொல்லு
அண்ணே, நம்ம சக்தி செஞ்சு வரும்போது சுத்தமல்லி பரம்பு பாதை இலக்கத்துல நான் வண்டி கொண்டு வந்தேன்.
சொல்லுப்பா. வரும்போது சரி,
நீங்க எல்லாம் முன்னுக்கு வந்துட்டீங்க. உங்க மா உங்க வண்டியில் உள்ள மாடெல்லாம் நம்ம வேகமா
சூட்டா இருக்கு.
நல்ல சூட்டப்பெல்லாம் இருக்குது மாடுகள் எல்லாம்.
ஆமா, லோக்கல் மாதிரி
நான் கடைசி வண்டியாக வருகிற போது என்னுடைய வண்டிக்கு பின்னால ஒரு வெள்ளாடு வந்தது.
வருகிற போது ஆமா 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 சரி,
இந்த ஆட்டை நான் விரட்டி விரட்டி பார்த்தேன். ஆடு போன பாடம் இல்லை. நான் வண்டி அடிச்சேன், முன்னுக்கு வந்து நுகத்துல காலை வச்சுட்டு இன்னைக்கு
ஆமா, சரி,
வண்டி வெட்டி கீழே இறங்குனா பின்னாடி போகுது.
ஆமா, இல்லாம
வேறு வழி இல்லாம அந்த ஆட்டை பிடித்து வண்டியில ஏற்றி வைக்கோலால் மறைத்து ஊதிக்காடு பதிக்கு கொண்டு வந்திருக்கிறேன்.
ஏற்றி மறைத்து
டேய் தம்பி, டேய் சின்னவனே, ஆடை பிடிக்கும் போது யாராவது பார்த்தாங்களாடா?
சரிதா. என்ன சொல்லுங்க. யாரும் பார்க்கல.
யாரும் பார்க்கலையா?
இல்ல இல்ல இல்ல,
நிச்சயமா பார்க்கலையா? வண்டியில ஏத்தும் போது பார்க்கலையா?
யாரும் பார்க்கல பார்க்கல.
பார்க்கல என்ன? அப்படியா?
இல்ல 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 இல்ல.
இத பாரு, நம்ம சோறு கறி தின்னு எவ்வளவு நாளாச்சு
என்ன சரி, இல்ல
இல்லையா? எனக்கு ஒரு சின்ன ஆசை தம்பி, நம்ம ஆளு பதினாறு பேர் இருக்கிறோம்.
என்ன பதினாறு பேர் அடுத்து
இந்த வெள்ளாட்டை அறுத்து பதினாறு பங்கு வைக்கிறோம்.
பதினாறு பங்கு
இந்த கூட்டத்தில் நல்லா படிச்சவன் இருப்பா.
ஆ
என்ன படிச்சிருக்கிற? ஆறு வருஷமா?
ஆறு வருஷம் வச்சிருக்கா அஞ்சு
பரவாயில்ல. சரி, நீதான் நல்ல ஆளு.
ஆ
நம்ம ஆளு பதினாறு பேர் இருக்கிறோம்.
இருக்கா
பதினாறு பங்கு வைக்க வேண்டும் என்று அந்த வெள்ளாடு தாய் பிடித்து பதினாறு பங்கு வைக்க வேண்டும் என்ற வெள்ளாட்டை தான் மீறித்து தலைவர் மாறி அதுக்கு பங்கு போடுவாரோ பதினாறு பங்கெடுக்க பதினாறு பங்கெடுக்க
என்ன? ஆமா. சொல்லவில்லை
சுடலை மாடன் ஒரு அட்டகாசத்தை செய்து வருகிறார். ஆட்டை பிடித்தார்கள், அறுத்தார்கள்.
வந்தார்கள்.
ஆறு பதினாறு பேருக்கு பதினாறு பங்கு வைத்தார்கள்.
பதினாறு பங்கு போட்டாங்க.
தம்பி, நீ தானே மூத்தவன், நீ முதல்ல பங்கு எடு.
என்ன? ஆமா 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 ஆமா. சரி, பங்கெடுக்கும் போது என்னாச்சு?
ரொம்ப களைப்பா இருக்கும். இத பாருங்க, ஆறு பதினாறு பங்கு பதினாறு பேருக்கு வச்சிருக்க.
சரிடா.
ஆளுக்கு ஒரு பங்கு அளிக்க வேண்டும் என்று பங்கெடுக்க நேருகின்ற போது என் சிவர பேரி சொல்லையா ஆண்டவன் அங்கு ஒரு அநியாயத்தை செய்கிறார்.
மாதிரி அம்மா என்ன
என் என்ன செய்வார் ஐயா?
எப்படி எப்படி
பங்கெடுக்கின்ற நேரம், அந்த பங்கெடுக்கும் நேரம் அதில் செல்ல சுடலை ஐயா அதை செய்வார், அட்டகாசம் செய்வார்.
நேரம்
ஈஸ்வருடைய அருளால் சீவேர பேரியாரும் சீவேர பேரியாரும் செல்வமெல்லாம் சுடலை மாறும். சீவலம் பேரி சுடலையாண்டவன் பங்களிக்கிற நேரத்தில் ஒரு மாறாட்டத்தை செய்தார்.
நேரத்திலே
ஆறு பதினாறு பேர் பங்களிக்கிற போது பன்னிரண்டு பங்கு இருக்கு, நாலு பங்கு காணல.
ஆமா போய் எங்க போச்சு தம்பி? நீ கடையில எங்க போட்டியாப்பா?
நீ எடுத்துட்டியா?
எப்பா இல்லையா?
கூட்டத்துல யாரும் எடுக்கலையே. இந்த பாப்பா, நீ இந்த வேலைக்கு ஒத்து வர மாட்ட, நீ பங்கு வைக்கலாம்.
ஆ சரி. ஆ
பழையபடி பதினாறு பங்கு வைத்து ஆளுக்கு ஒரு பங்கு எடுக்கிற போது பங்கு தான் எடுக்கும் போது
ரைட்டு. ஓய் பக்கமே நான் இருக்கும் போது
சீவரே பெரி சுடலை மாறல்வான்
சுடலை
நாலு பங்கு காணவில்லை, நாலு பங்கை காணாமல் அட்டகாசம் செய்து காணாமல் தலைவடி பங்களிக்கின்ற போது நாலு பங்கு இருக்கு, பனிரெண்டு பங்கு காணல.
காணல.
மாத்தி மாத்தி பங்கு வைக்கும் போது மாறாட்டம் செய்து கொண்டிருக்கிறார் சீவல பெரு சுடல.
சதான்.
அந்த பெருமையோடு.